Lalgudi கிராமத்தில் கண்ணன்னு ஒரு குட்டி பையன் இருந்தான். கண்ணன் எப்போதும் ரொம்ப சுட்டியாக துரு துருன்னு இருப்பான். அவனுக்கு ராமு, சோமு, நிலான்னு 3 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்க 4 பேரும் சேர்ந்து எப்போதும் ஒன்றா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் கண்ணனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் விளையாடிக்கிட்டே ஒரு காட்டு பகுதிக்கு வந்துட்டாங்க. அவங்க 4 பேரும் அங்கே ரொம்ப ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் அங்கே ஒரு குரங்கு வந்துச்சு. அந்த குரங்கு செய்கிற சேட்டையெல்லாம் பார்த்து ரொம்ப ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. அப்போது அங்கே திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு அங்கே விளையாடிக்கிட்டு இருந்த குரங்கு பயந்துக்கிட்டே வேகமாக ஓடி போயிடுச்சு. இதை பார்த்து கண்ணனுக்கும் கண்ணனோட நண்பர்களுக்கும் ரொம்ப பயம் வந்துருச்சு. இதுக்கும் மேலே இங்கே விளையாட வேணான்னு சொல்லி அவங்க 4 பேரும் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததும் எல்லாரும் சாப்பிட்டுட்டு நைட்டு படுத்து தூங்கிட்டாங்க. ஆனால் கண்ணனுக்கு மட்டும் தூக்கமே வரல.
காட்டுல கேட்ட சத்தம் என்னவா இருக்கும்? அது யாரோட தான் இருக்கும்? எனக்கு அதை நினைச்சு தூக்கமே வர மாட்டேங்குது
அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்ணன் தூங்காமலே இருந்தான். பொழுது விடிஞ்சும் அவனுக்கு அந்த ஆர்வம் விடவே இல்லை. அந்த காட்டில் என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு அவன் ரொம்ப ஆர்வமாக இருந்தான். கண்ணன் திரும்பவும் அவனோட நண்பர்களை விளையாடுறதுக்காக அந்த காட்டு பக்கம் கூப்பிட்டான்.
வாங்க, நம்ம எல்லாரும் திரும்பவும் போய் அந்த காட்டு பக்கம் விளாடலாம். அப்படியே அது என்ன சத்தம்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வந்துடலாம்
அப்படின்னு சொல்லி கண்ணன் கூப்பிட்டதும் ராமு உடனே சொன்னான்,
ஐயோ, திரும்பவும் அதே இடத்துக்கா? நான் வரமாட்டேப்பா. எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா என்னை அடி பிச்சு எடுத்துருவாங்க. நேத்து போனதே எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் நான் வரமாட்டேன். நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ராமு அவங்க வீட்டு பக்கம் போயிட்டான்.
சோமு, நிலா, வாங்க நம்ம போய் அங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அங்க பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. நான் தான் உங்க கூட வரேன்ல, ஒரு பயமும் இல்லை. நான் உங்க ரெண்டு பேரையும் பத்திரமா பாத்துக்கிறேன்
அப்படின்னு சொல்லி கண்ணன், நிலா, சோமு 3 பேரும் காட்டுக்குள்ளே போனாங்க. அங்கே போய் காட்டில் உள்ள விலங்குகளையெல்லாம் பார்த்து அது செய்கிற சேட்டைங்களையெல்லாம் ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே நேற்று கேட்ட அதே சத்தம் திரும்ப அவங்களுக்கு கேட்டுச்சு. ஆனால் நேற்று மாதிரி பயந்து போகாமல் அவங்க 3 பேரும் அங்கேயே ரொம்ப தைரியமாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
சோமு, இன்னைக்கு இந்த சத்தம் யாரோடன்னு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்டா
அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கக்குள்ளேயே அங்கே ரொம்ப பெரிய சத்தத்தோட ஒரு பேய் வந்து நின்றுச்சு.
யார் நீங்கெல்லாம்? எதுக்கு நீங்கெல்லாம் என் இடத்துக்கு வந்து என்ன பண்றீங்க?
அப்படின்னு அந்த பேய் கேட்டுச்சு. அந்த பேயை பார்த்ததும் கண்ணனும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப பயந்துட்டாங்க.
நாங்கள் இங்கே தெரியாமல் வந்துட்டோம், எங்களை விட்டுருங்க. நாங்கள் இப்படியே எங்கள் வீட்டுக்கு போயிடுறோம், ப்ளீஸ் எங்களை விட்டுருங்க
அப்படின்னு அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹா ஹா ஹா, என்னது விட்டுறணுமா? என்கிட்ட மாட்டின யாரையும் நான் இதுவரையும் உயிரோட விட்டதே இல்லை. இன்னைக்கு எனக்கு ஒன்று இல்லை, 3 பேர் வந்து வசமாக மாட்டிக்கிட்டீங்க. இன்னைக்கு உங்கள் 3 பேரையும் நான் உயிரோட விட போகிறதில்ல
அப்படின்னு அந்த பேய் சொன்னுச்சு.
இல்லை இல்லை, எங்களை மன்னிச்சு விட்டுருங்க ப்ளீஸ். இனிமேல் நாங்கள் இந்த பக்கம் வரவே மாட்டோம். தயவு செஞ்சு எங்களை இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க. நாங்கள் எங்கள் அம்மா அப்பா கிட்ட போகணும் ப்ளீஸ்
அப்படின்னு சொல்லி 3 பேரும் பேய்கிட்ட அழுது கெஞ்ச ஆரம்பித்தாங்க.
உங்கள் 3 பேரையும் நான் உயிரோட விடணும்னா ஒரு வழி இருக்குது. அந்த வழியை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் இங்கேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அப்படி நீங்கள் அதை செய்யலைன்னா இன்னைக்கு நீங்கள் இங்கேருந்து போகவே முடியாது. இங்கேயே உங்களை நான் கடிச்சு சாப்பிட்ருவேன்
அப்படின்னு பேய் சொன்னுச்சு.
அப்படின்னா அது என்னன்னு எங்ககிட்ட சொல்லுங்கள். நாங்கள் எப்படியும் அதை கண்டிப்பாக நாங்கள் செஞ்சிட்றோம். ப்ளீஸ் சீக்கிரமாக அதை எங்கள்கிட்ட என்னன்னு சொல்லுங்கள்.
அப்படின்னு கேட்டாங்க.
உங்கள் 3 பேருக்கிட்டையும் நான் விடுகதைகள் கேட்பேன். அதுக்கு டைம் உங்களுக்கு 5 நிமிஷம் மட்டும்தான். அதுக்கு நீங்கள் கரெக்டாக விடை சொன்னால் மட்டும்தான் நீங்கள் இங்கேருந்து தப்பிக்கலாம். இல்லைன்னா நான் உங்களை உயிரோட விட மாட்டேன். நான் கேட்குற விடுகதைக்கான விடைகளை நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்கள் 3 பேரையும் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவேன். என்ன நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு?
ம் சரி சரி, புரியுது புரியுது. நாங்கள் கண்டிப்பாக விடை சொல்லிடுவோம்
அப்படின்னு 3 பேரும் சொன்னாங்க. பேய் தன்னோட முதல் விடுகதையை கேட்டுச்சு.
பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துக்கள், அது என்ன?
இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்ல என்ன ஆன்சர்னு சொல்லுங்கள்.
இதுக்கான விடை நிலாவுக்கு முன்னாடியே தெரியும்.
ஐ, எனக்கு இதுக்கு ஆன்சர் தெரியும். இதுக்கான விடை வந்து வெண்டைக்காய்.
சரி சரி, கரெக்டாக சொல்லிட்டேன். முதல் விடுகதைக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க. ரெண்டாவது விடுகதைக்கு எப்படி விடை சொல்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன். கண்டு பூ பூக்கும், காணாமல் காய் காய்க்கும், அது என்ன
அப்படின்னு கேட்டுச்சு. இதுக்கு 3 பேரும் கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் அதுக்கான விடை கண்ணனுக்கு ஞாபகம் வந்துச்சு.
எனக்கு தெரியும். இதுக்கான விடை வேர்க்கடலை.
பேய் உடனே கேட்டுச்சு,
இதுக்கான விடை உனக்கு எப்படி தெரியும்?
நான் எங்கள் தாத்தா கூட வயலுக்கு போயிருக்கேன். அங்கே வயலில் வேர்க்கடலை செடியில் மேலே பூ பூத்திருக்கும், அடியில் மணலில் வேர்க்கடலை இருக்கும். இதை நான் பார்த்துருக்கேன். அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதை வச்சு சொன்னேன்.
அப்படின்னு கண்ணன் சொன்னான்.
ம், நீயும் சரியாக தான் சொல்லியிருக்க. இதுக்கான விடை வேர்க்கடலை தான்.
இப்போ பேய் தன்னோட மூணாவது விடுகதையை கேட்க ஆரம்பிச்சிச்சு.
விடிய விடிய பூந்தோட்டம், விடிந்து பார்த்தால் வெறுந்தோட்டம். அது என்ன?
ஐ, இதுக்கான விடை எனக்கு முன்னாடியே தெரியும். எங்க தாத்தா பாட்டியோட நான் வெளியில போக்குள்ள என்கிட்ட நிறைய விடுகதைகள் கேட்பாங்க. அதுல இந்த விடுகதையும் என்கிட்ட கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை வானமும் நட்சத்திரமும்.
அப்படின்னு சோமு சொன்னான். இதை கேட்டு பேய் ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சு.
நீங்கள் மூணு பேரும் ரொம்ப அறிவாளியாக இருக்கீங்க. சரி, உங்கள் மூணு பேரையும் நான் விட்டுறேன். இனிமே இந்த காட்டு பக்கம்லாம் வரக்கூடாது. வந்தால் அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். சரியா? நல்ல பிள்ளைங்களா வீட்டுக்கு கிளம்புங்க.
அப்படின்னு பேய் சொன்னுச்சு.
இனிமே நாங்கள் இந்த பக்கம் கண்டிப்பாக வரமாட்டோம்.
அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் அவங்க வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க.